கும்முன்னு சீரியல் நடிகை வெளியிட்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம நாதஸ்வரம் சீரியல் நடிகை srithika தான். நாதஸ்வரம் சீரியல் மூலம் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்க துவங்கிய நடிகை தான் srithika. இதற்கு முன் கலசம், கோகுலத்தில் சீதை உள்ளிட்ட பல சீரியலில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். இவர் சீரியல்களில் மட்டுமல்லாமல் வேங்கை, வெண்ணிலா கபடி குழு உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்துள்ளார். srithika நடிப்பில் கடைசியாக கல்யாண பரிசு டூ சீரியலில் ஒளிபரப்பானது. இந்நிலையில் திருமணத்திற்கு பிறகு மீண்டும் தற்போது மகாராசி சீரியல் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்திருக்கிறார். சீரியல் நடிகையாகவும் திரைப்பட நடிகையாகவும் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி கலக்கி வருகிறார் srithika. இவர் பர்லோ தம்பி மனசிலே என்ற திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து திரையுலகிற்கு அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து மதுரை டு சென்னை, வேங்கை, வெண்ணிலா கபடிக்குழு, பாஞ்சா போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். பிறகு சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த வெற்றி பெற்ற சீரியலான நாதஸ்வரத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். Sun T V, Kalaignar T V, Zee Tamil, Jaya T V, Raj T V, Vijay T V உள்ளிட்ட ஏராளமான தொலைக்காட்சி சீரியல்களில் நடிகையாகவும் திரைப்பட நடிகையாகவும் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி கலக்கி வருகிறார் srithika. இந்நிலையில் வெள்ளித்திரையில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு கொஞ்சம் ஸ்லிம்மாக மாறியுள்ள srithika தன்னுடைய கியூட்டான புகைப்படங்களை அவ்வப்போது இணையத்தில் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் முட்டிக்கு மேல் ஏறிய உடையில் நீச்சல் குளத்தில் நின்றபடி போஸ் கொடுத்த சில புகைப்படங்களையும் ரசிகர்களுடன் கவர்ந்து இழுத்திருக்கிறார். இதை பார்த்த ரசிகர்கள், உண்மையிலேயே இவங்க ஒரு செம கட்டம் தான், என்ன தமிழ் சினிமா தான் இவரை மிஸ் பண்ணிடுச்சு, உண்மையிலேயே ஹீரோயினாக நடிச்சிருந்தா நல்லாவே எங்களுக்காக தரிசனம் கொடுத்துருப்பாங்கன்னு சில ரசிகர்கள் சொல்கிறாங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.